இது ஆக்சுவலாக வந்து வில்லேஜ் அந்த மாதிரி சைடில் வந்து ரொம்ப ஒரு ட்ரெடிஷனாக இருக்குது. லைக் நம்ம ஜாதிக்காரங்க, நம்ம ஊருக்கு நம்ம வந்து இப்போ வந்து சிட்டியில் வந்து நம்ம எல்லாருமே வந்து காசு சம்பாதிக்கிறோம், படிக்கிறோம், நம்ம பசங்களை படிக்க வைக்கிறோம். நம்ம வந்து இங்கே சிட்டியில் இருக்கிற ஒரு லைஃப் ஸ்டைல் எப்படின்னா, படிப்பு தான் வந்து ஒரு பெரிய விஷயம். நம்ம பசங்களை படிக்க வைக்கணும், நம்மளை சம்ப நம் நம்ம இருக்கிற மாதிரி நம்ம பசங்க இருக்கக்கூடாதுன்னு அடுத்த இதுக்கு. ஆனால் ஊரில் அப்படி இல்லை. கம்ப்ளீட்டாக ஊரில் வந்து கல்ச்சரே வேறு. எப்படின்னா நம்ம ஜாதிக்காரங்க, நம்ம ஆளுங்க. இப்போ நாலு பேர் பேசுனாங்கன்னா உடனே யார் அந்த ஆளுங்க அப்படின்னு கேட்கறது. இதில் வந்து ஒரு லவ் பண்ணிட்டா உடனே க கொலை பண்ணுறது. இந்த ஆணவ கொலைன்றது ஊரில் வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா, பா என் பையனை ஒருத்தன் க என் பொண்ணை ஒருத்தன் லவ் பண்ணான்ப்பா, அவனை நான் கொலை பண்ணிட்டேன்ப்பா, அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வீரமாக அவங்களுக்கு வந்து தெரியுது. இனிமேல் வர ஜென்ரேஷனாவது வந்து எஜுகேஷன் தான் இம்பார்ட்டண்ட்டு, படிப்பு தான் இம்பார்ட்டண்ட்டு, காசு சம்பாதிக்க எப்படின்னு சொல்லிக் கொடுங்க, படிப்பு வரலனா கூட வேறு ஏதாவது பிஸ்னஸ் சொல்லிக் கொடுங்க. இதை தான் வந்து நம்ம வந்து என்கரேஜ் பண்ணோம் அடுத்த ஜென்ரேஷனுக்கு. சாதின்றது இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா, in my sake I will just say like, இந்த தொழில் செய், அவன் ஏதோ அவன் வயசா இது ப மு- இது பாட்டன் முப்பாட்டன் ஏதோ ஒரு தொழில் செஞ்சுருப்பான், அது மூலியமா வந்து அவன் இந்த ஜாதின்னு சொல்கிறது, இல்லை ஒரு எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டிக்கு வந்து ஒரு உயரிய போஸ்டே கொடுக்காம இருக்கிறது. அவனெல்லாம் இப்போ வந்து படிக்கிறவங்க எல்லாம் எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி தான், எல்லாம் பட்டமளிப்பு வாங்குறதெல்லாம் எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி தான், எல்லா ஹையர் பொசிஷனும் அவங்க தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்கள வந்து நீங்கள் ஒரு மாதிரி பார்க்கறது. படிப்புக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. யார் நல்லா படிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து you just give some appreciation.